itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமைக்கான தினபலன்கள், ராசிபலன் மற்றும் ஆன்மீக சிறப்பு தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ஸ்ரீ குருபியோ நம, பரமகுருபியோ நம, ஸ்ரீமதாந்த தீர்த்த பகவத்பாதாச்சாரிய நம. எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க பிரார்த்திக்கிறேன். இன்றைய தினம் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, ஸ்திரவாரம், குரோதி வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி, சதுர்தசி திதி பகல் நாலு மணி வரை உள்ளது. அதற்கு பிறகு அமாவாசை வந்து விடுகிறது. நாலு மணி வரை சதுர்தசி திதி. ஆடி பதினெட்டு என்பது ஒரு சிறப்பான நாள். பதினெட்டாம் பேருக்கு சொல்லுவோம். பதினெட்டாம் பேருக்கு வந்து உங்களுக்கு விவசாய பூமிக்காக, விவசாய நிலங்களுக்காகவும் எல்லா விவசாய இடுபொருள்களுக்கு தண்ணீர் விடக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அந்த நாளில் வந்து குறிப்பாக காவேரி காவேரி நதியில் எல்லோரும் வந்து எல்லா சுமங்கலி பெண்களும் பிரார்த்தனை பண்ணி மஞ்சள், அரிசி, அதே மாதிரி பூ இதெல்லாம் வெத்தலை பாக்க வச்சு அந்த காவேரி தாய்க்கு அர்ச்சனை வழிபாடு பண்ணி சிறப்பாக ஒரு கொண்டாடுவாங்க. அது அந்த மாதிரி கொண்டாடினா அந்த விவசாயம் செழிக்கும், நல்ல மழை வளம் பெருகும், அனைத்து மக்களும் உணவுக்கு பஞ்சம் இல்லாமல் சுபிட்சமாக இருப்பாங்க. அதனால் ஆடி பதினெட்டு வந்து தண்ணீர் திறந்து விடக்கூடிய ஒரு பெருகி வரக்கூடிய ஒரு நாள். அதை நம்ம கொண்டாடுறோம். அப்பேற்பட்ட நாள் அது சனிக்கிழமை அமைகிறது மிகுந்த ஒரு சிறப்புக்குரியது. இன்று சதுர்தசின்னா பதினாலாவது நாள். பௌர்ணமிக்கு முதல் நாள் பௌர்ணமியோ அல்லது அமாவாசையோ வரும் சதுர்தசி திதி. அந்த திதியும் வந்து ஒரு உத்தமமான ஒரு நாளாக இருக்கிறது. இன்று வஜ்ரநாம யோகம், சகுனி கரணம், சித்தயோகம். இன்றைக்கி நாள் முழுவதும் சித்தயோகம் இருக்குது. அந்த யோகத்தையும் நல்லதை செய்யும் சித்தயோகங்கிறது. அதே மாதிரி இன்றைக்கி அமாவாசையில் ரெண்டு வரும். இன்றைக்கி பிற்பகுதி சதுர்தசி முடிஞ்சு அமாவாசை கொஞ்சம் வருது. அது பேர் போதாயன அமாவாசைன்னு பேர். மறுநாளைக்கு வரக்கூடிய முழு நாளும் அமாவாசை இருந்தால் அதுக்கு பேர் அதுதான் அமாவாசை, ஆடி அமாவாசை. இது காரணம் இருக்குது, நான் அப்புறம் சொல்கிறேன். இன்றைக்கு தினம் நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழே முக்கால் டு எட்டே கால் ஒரு சிறப்பான நேரம். ராகு காலம் ஒம்பது டு பத்தரை, யமகண்டம் ஒரு மணி ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரையிலும் யமகண்டம் இருக்குது. இது சந்திராஷ்டமம் யாருக்கு அப்படின்னு கேட்டால் கேட்டை நட்சத்திரம், அதுக்கப்புறம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகும். இந்த சிறப்புக்குரிய நாளில் ஆடி பதினெட்டாம் பேருக்கு நம்ம கிரக பலன்களை பார்க்கலாம். ஒரு இன்றைக்கி என்னென்ன கிரகம், எப்படி தினபலன் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தா, மேஷராசியில் கிரகம் ஒன்றும் இல்லை, ரிஷபராசியில் செவ்வாயும் குருவும் இருக்கிறது, கடகராசியில் சூரியனும் சந்திரனும் இருக்காங்க. நான் ஏற்கனவே கூறியபடி சூரியன் சந்திரன் இரண்டும் ஒரே கிர ராசியில் இருந்தால் அமாவாசை. நாளைக்கு அமாவாசை வரப்போகுது. அதனால் இன்றையிலேருந்தே சாயங்காலத்துலேருந்தே அமாவாசை ரெண்டும் சந்திரனும் சேர்ந்து இருக்குது. அதுக்கு ஒரு கதை கூட இருக்குது. அப்புறம் சிம்மராசியில் புதனும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. கன்னியா ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு. அப்போ இந்த நவகிரகங்களும் அந்தந்த ராசியில் அப்படியே இருக்கும்போது சந்திரன் மட்டும் நகர்ந்து வர்றாரு. சந்திரன் இருக்கக்கூடிய கடகராசி சிறப்புக்குரிய ஒரு ராசி, சொந்த சொந்த வீடு. இதனால் ஒரு நல்ல நாளாக இருக்குது. இந்த கிரக பலன் மேஷராசியை பொறுத்து ராசிக்கு அதிபதி செவ்வாயாக இருந்தாலும் சனி மூன்றாம் பார்வையாக அந்த ராசியை பார்க்குறாரு. சிறிது நோய்வாய்ப்படவோ அசதியாக இருந்து சனிக்கிழமையுடன் சேர்ந்து இருக்கிறனால கொஞ்சம் அனாவசிய செலவுகளோ சாதாரண அளவில் நோயிற்று இருப்பதோ கொஞ்சம் முடக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால் அந்த ராசிகள் வந்து சிம்மரா மேஷராசி அன்பர்கள் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாகும். பொருள் வரவு இருக்கும். வியாபார வியாபாரத்தில் அல்லது பொருள் வரவு பொதுவாக நன்றாக இருந்தாலும் உடல்நிலையை கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நாள். ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்கள் சந்திரன் மூன்றாம் வீட்டில் உள்ளது. அஷ்டமாதிபதியே அங்கே இருக்கிறதுனால சிறிது மனக்குழப்பம், இரத்த சோகை இருக்கிறவர்கள் கொஞ்சம் வியாதி முத்துதல் அல்லது பேச்சு வழக்கில் கொஞ்சம் நிதானம் இழந்து தன்னிலை மறத்தல், மூன்றாம் அதிபதி அங்கே மூன்றாம் அதிபதி ஆட்சியாக இருந்தால் கூட குரு பகவானின் அங்கே ஆதிக்கத்தால் சில குழப்பங்கள், இதெல்லாம் பொதுவாக ரிஷபராசிக்கு இன்றைக்கி சுமாரான நாளாக இருக்கும். ஏன்னா அமாவாசை வந்துட்டாவே, அமாவாசையை ஒட்டி எல்லா ராசியும் வந்துட்டாவே சந்திரன் மறைஞ்சிடும், அப்படியே சூரியனோட பொசுங்கி போகிற மாதிரி மறைஞ்சிடும். அமாவாசை அன்றைக்கி பொதுவாகவே பார்த்திங்கன்னா பைத்தியம் இந்த மாதிரி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க அமாவாசை அன்னைக்கு கொஞ்சம் உக்கிரமாக செயல்படுவாங்க. அது மாதிரி அமாவாசை ஒட்டி வர்ற நாட்களில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பாதிப்பு இருக்கும். அதில் வந்து ரிஷபராசிக்கு இன்றைக்கி இருக்கும். ஏன்னா அங்கே வந்து சந்திரன் உச்சம் பெறதுனால ரிஷபராசிக்காக இருக்கும், ஒரு சிறிது குழப்பம் இருக்கும். ஆனால் ஈஸியாக கடந்துருவாங்க இந்த நாள். சரி, மிதுன ராசிக்கு எடுத்திங்கன்னா மிதுன ராசி அதிபதி புதன் பகவான் அவர் மூணில் இருக்கிறார். அவர் சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கிறார். மிதுன ராசிக்கு ரெண்டில் அதாவது தனஸ்தானத்தில் சூரியன் இருப்பது சந்திரன் இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுத்தாலும் பொருள் இழப்புகள், வீண் விரயங்கள், பேச்சால் வந்து ஒரு வீராப்புக்காக ஒரு ஏதோ ஒரு செய்ய போய் ஏதோ ஒரு ஒரு சேலஞ்சு விட்டு இந்த மாதிரிலாம் ஏற்பட்டு வீண் விரயங்கள் ஏற்பட மிதுனராசிக்காரர்கள் வாய்ப்பு இருப்பதால் யார் இடத்திலும் சவால் விடுவதையோ தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸ் தேவையில்லாததெல்லாம் நம்ம கலந்து அவங்கள்ட்ட ஆர்குமெண்ட்ஸ் பண்ணுறது தவிர்க்கிறது நல்லது. இப்போ கடகராசிக்கு கடகராசியில் சூரியன் சந்திரன் ரெண்டு ஒளி கிரகங்கள் இருக்குது. குறிப்பாக சந்திரன் வந்து அவர் ஒளி இழந்து காணப்படுகிறார். அதனால் சூரியனோட அஸ்தங்கத தோஷம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் அவர் ஒளி இழந்து போனதுனால கடகராசிக்காரங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். ஒரு நிதானத்தில் இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து எடுத்தோம் கவித்தோன்னு பேசிடுவாங்க, அவங்களே வருத்தப்படுவாங்க. அவங்க பிடிவாத குணத்தை கொஞ்சம் மாற்றிக்கணும். அதனால் கொஞ்சம் அந்த குறிப்பாக இன்றைக்கி அமாவாசை நாட்களில் சந்திரன் மனநோ மனோநிலைக்காரன் சந்திரன் கொஞ்சம் மாறுபடுவதால் அவங்க எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. எத்த தின்னா பித்தம் தெளிவுங்கிற மனநிலையில் தான் இன்றைக்கி இருப்பாங்க. அதனால் வார்த்தைகளையோ அல்லது உறவினர்கள் நண்பர்கள்ட்டையோ கொஞ்சம் சேலஞ்சு விடுறதையோ சவால் விடுறதையோ ஆர்கியூமெண்ட்டில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக அதிகமாக வாதம் செய்கிறதையோ அவங்க தவிர்க்கிறது நல்லது. சிம்மராசிக்காரன், இப்போ சிம்மராசிக்காரன்னு எடுத்தால் ரெண்டு சுபகிரகங்கள் இருக்குது. புதன் இருக்குது, சுக்கிரன் இருக்குது. ரெண்டுக்கும் நட்பு சனி பகவான் அவர் பார்க்குறாரு. அதனால் சனி பகவான் பார்த்தா கூட சிம்மராசிக்கு வந்து சனி ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி. அப்போது தன்னோட கணவன் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் ஒரு ஆதாயம் கிடைக்கும். அந்த ஆதாயம் வந்து குறிப்பாக நண்பர்கள்ட்ட போய் ஏதோ ஒரு உதவி கேட்க கடன் கேட்க போனாங்கன்னாலோ இல்லது ஒரு க கடன் தொகை பெற பேங்கில் முயற்சி செய்தாலோ தொழிலுக்காக நேரத்தில் ஒரு இடத்த ஒரு கடன் வாங்க லோன் மார்க்கெட்டு மார்க்கேஜ் பண்ணி லோன் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நடவடிக்கைகள் இன்றைக்கி சிம்மராசிக்காரர் ஈடுபட்டாங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். காரணம் ரெண்டு சுபகிரகங்கள் அங்கே இருக்குது, ஒரு நன்மையை செய்யும். கன்னிராசிக்காரங்க கன்னிராசிக்காரங்க வந்து நீ கொஞ்சம் குழப்பத்தோடு தான் இருப்பாங்க. அவங்க வந்து இருந்தாலும் அவங்க வந்து தொழிலில் ஓரளவு இன்றைக்கி நன்மையை காணலாம். லாபஸ்தானாதிபதி ஆட்சி, அது கொஞ்சம் விரயத்தை கொடுத்தாலும் அந்த லாபத்தில் கொஞ்சம் பெர்சன்டேஜ் கம்மியாகும். நூறு சதவீதம் லாபங்கிற இடத்துல ஒரு பத்து சதவீதம் அது லாபம் கம்மியாகும், தொண்ணூறு சதவீதம் லாபம் இருக்கும். அதனால் கன்னியாராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒரு ஏற்றமான நாள். அவங்க எந்த இதையும் நம்ம தொட்டது தொடங்குங்கிற மாதிரி நன்மையை அவங்க எதிர்பார்க்கலாம். சிறப்பான நாளாக இன்றைக்கி அமையுது. துளாராசி, துளாராசிக்காரங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி அங்கே ஆட்சியாக இருக்கார். அது வந்து ஒரு நல்லது. பத்தில் சூரியன், பத்தில் சூரியன் இருந்தால் ஒரு ஜாதகத்தில் பத்தாம் இடத்துல லக்னத்தில் சூரியன் இருந்தால் அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். நிச்சயமாக அது ஒரு அரசாங்கத்தால் வேலை கிடைக்காட்டாலும் அரசாங்கத்தால் ஆதரவு, கான்ட்ராக்டு, ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி துளாராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சூரியன் பத்தில் இருக்குது. அதே சமயம் சந்திரனும் அங்கே இருக்கார். அவர் வந்து அவருக்கு பத்துக்குரியவர் ஆட்சி. அப்போ வந்து அமாவாசையாக இருந்தாலும் துளாராசிக்காரங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்வார்கள். லாபம் நல்ல ஏற்றமான லாபம் அவர்களுக்கு அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. விருச்சிக ராசி, விருச்சிக ராசி எடுத்திங்கன்னா கொஞ்சம் படபடன்னு பேசக்கூடாது, யார்கிட்டையும் அன்பாக தான் கணிஞ்சு போகணும். நம்ம வந்து ஈகோ பார்த்துட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு லாஸு அவங்களுக்கு தான். அதனால் கூடுமானவர்களும் யார்கிட்டையும் பேச்சுகளை கட் பண்ணிடுறது நல்லது. அதே தொழிலில் குறிப்பாக கான்ட்ராக்ட் போடுறதுலையோ, தொழில் ஸ்தாபனத்துலேயோ, நண்பர்கள் வழியிலையோ, ஸ்கூல்லையோ, அரசாங்க ஆஃபீஸ்லேயோ உங்களை உணர்ச்சியை தூண்டக்கூடிய அளவு பேச்சு வந்தாலும் கொஞ்சம் நிதானிச்சுக்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்லதை செய்யும். தனுசு தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். தனுசுக்கு எட்டுலேயே சூரியனோட சந்திரன் அஷ்டமாதிபதி ஆட்சி, சந்திராஷ்டமம். அதனால் அவருக்கு இயற்கையாக மறதி, மறந்து போய் நிறையா விஷயங்களில் அவங்க ஞாபகப்படுத்தி செய்யணும். மறந்து போய் ஒரு வேலை செய்யும் போது முக்கியமான வேலையை மறந்து போயிடும். அப்போ அவங்க முக்கியமாக அந்த நினைவில் முடிஞ்சால் பேப்பரில் கூட எழுதிக்கலாம். எழுதி இந்தந்த வேலைகள் இந்தந்த நேரத்தில் செய்யணும், இந்த ஆபீ இந்த வேலைகள் இந்த நேரத்தில் முடிச்சே ஆகணும். அது ஆஃபீஸ் அலுவலக வேலையாகட்டும், வீட்டுக்குரிய வேலையாகட்டும், அதெல்லாம் எழுதி வச்சு திட்டமிட்டு கரெக்டாக அந்த நேரத்தில் செஞ்சால் இன்றைக்கி சந்திராஷ்டமத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு இருக்காது. மகர ராசி. மகரம்னா யாழ், அவங்க எல்லா வகையான சிறப்புகளும் உடைய ராசி மகரத்தை. அவங்க வந்து மகர மாதம்தான் தை மாதமே பிறக்கும், அன்றைக்கி தான் உதயமே ஆகும். அதெல்லாம் வந்து தேவர்களுக்கு விடிய கால பொழுதும்பாங்க. தை மாதம் பிறந்தால் வழி பிறக்கும். தை மாதம் தான் எல்லா வகையான முகூர்த்தமும் நிறைய செய்வாங்க. அதனால் அவ்வளோ ஒரு சிறப்புக்குரிய மாதம். அது எங்கே இருக்குன்னா மகரத்தில் இருக்குது. மகர ராசி கேப்ரிகான்னு சொல்லுவோம். மகர ராசி இன்றைக்கி நிலைமைக்கு சூரியனும் சந்திரனும் இணைஞ்சு மகர ராசியை பார்க்குறாங்க. அது ஒரு தாய் வழியாகவும் தந்தை வழியாகவும் அவங்களுக்கு இன்றைக்கி மகர ராசிக்காக ஒரு ஆதரவு கிடைக்கும். ஒரு சிறு குழந்தையாக இருந்தால் ரெண்டு பேரும் இன்றைக்கி அன்பா அன்பாக அணைச்சிட்டு போய் ஒரு ஸ்கூலில் விடுவாங்க. ஒரு பெரிய பையனாக இருந்தால் ரெண்டு பேரோட ஆதரவும் கிடைக்கும். அந்த மாதிரி தாய் தந்தை ஆதரவு இருக்கக்கூடிய ஒரு ராசி இன்றைக்கி மகர ராசிக்கு இருக்குது. சரி, கும்பராசி. நீங்கள் கும்பராசி எடுத்தீங்கன்னா ஏற்கனவே அங்கே ஜென்மச்சனி இருக்குது. புதனும் கேதுவும் பா புதனும் சுக்கிரனும் அந்த கும்பத்தை பார்க்குது. புதன் புத்தியை தரும். அவங்க சனி ஏற்கனவே இருந்ததுனால கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது நல்லது. சுக்கிரனும் சுக்கிர பகவானும் ஒரு கும்பராசிக்கு யோகத்தை தான் செய்யும். அதனால் வண்டி வாகனத்தில் ஒரு லாபமோ, வண்டி வாகனத்துக்கு வாங்குறதுக்கு ஒரு பிளான் பண்ணாங்கன்னா இன்றைக்கி அது நிறைவேற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் கிடைக்கும். தாய் மாமனோட ஆதரவு இன்றைக்கி அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். உறவினர்களோட நண்பர்களோட ஒரு சுமூகமான உறவு அவங்களுக்கு இன்றைக்கி மேம்படும். நல்ல ஒரு தினம்தான். மீனராசி.
நீங்கள் மீனராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். அங்கே ராகு இருக்கிறது போ தேவையில்லாத கன்ஃபியூஷன்ஸ் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால குருவோட பார்வை மீனராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்குது. மகரத்தில் குரு பார்வை இருக்குது. மகரங்கிறது மீனராசிக்கு லாபராசி. அங்கே குரு பார்வை இருக்கிறது ஒரு சிறப்பு. தன் ராசிக்கு குரு பார்வை தன் வீட்டு அதிபதியை பார்க்குறதுனால ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட வாணிபமோ, ஒரு கட்டில் மெத்தை இந்த மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களோ, ஒரு புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய சூழலை அது உருவாக்கும். அது நல்லது, அது நன்மையில் முடியும். அவங்க இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரிகளாக இருந்தால் குடும்ப அந்த வியாபார அபிவிருத்திக்காக முதலீடு செய்யலாம். முதலீடு செஞ்சாங்கன்னா அது லாபகரமாக அமையும். இப்படி பன்னெண்டு ராசிக்கும் ஒரு சிறப்பான பொதுவான நன்மை கலந்த தீமை கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. பொதுவாக இந்த நாள் எல்லா ராசியினருக்கும் ஒரு மனக்குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் ஏற்படுத்தி தான் விடுபட வைக்கும். காரணம், சந்திரன் சூரியன் இருந்து அமாவாசை, குறிப்பாக ஆடி அமாவாசை, அதனால் பொதுவாக அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இருக்குது. எல்லா ராசிக்காரர்களும் நன்மையை செய்யும். இன்றைக்கி தன்னுடைய த காலஞ்சென்ற தன்னுடைய முன்னோர்களுக்கும் தாய் தந்தையர்களுக்கும் ஆடி அமாவாசையான இன்றைக்கு ஆடி பதினெட்டாம் ஆடி பதினெட்டு பேருக்கு நாளை அமாவாசை என்று தர்ப்பணம் செய்ய வேண்டும். இன்று பதினெட்டாம் பெருக்கான என்று நதி தீரங்களில் போய் குளித்து வணங்குவது சிறப்பு. விவசாயம் செழிக்க வணங்குவது ஒரு ஏற்ற நாள்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களோடு இன்றைய ஆன்மீக சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.